மக்களே வணக்கம். ஒரு சின்ன பதிவு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான பதிவு. நீங்கள் நல்லவங்களா இருக்குன்னா இந்த வழியெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப நல்லவங்களா இருப்பீங்க. பொய் பேசுங்க, ஒருத்தர் முன்னாடி விட்டு பின்னாடி பேசுங்க, அடுத்தவங்களுக்கு பிடிக்காதெல்லாம் செய்யுங்க, அப்புறம் நல்லா கோவப்படுங்க, நல்லா திட்டுங்க, அப்புறம் பழி சொல்லுங்க, என்னென்ன பண்ணணுமோ அநியாயம்லாம் பண்ணுங்கன்னு வச்சுங்க. இந்த உலகம் உங்களை தான் ரொம்ப நல்லவங்க சொல்லுவாங்க, உங்களை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, உங்களை மாரி ஒரு உலகம் நல்லவங்க யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுவே நீங்கள் கெட்டவங்களா இருக்கணும்னா இதெல்லாம் பண்ணுங்க. அன்பாக இருங்க, பொய் பேசாதீங்க, உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க, உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு பிடிக்காதெல்லாம் பண்ணாதீங்க. அப்புறம் ஒருத்தவங்க முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறதெல்லாம் நிறுத்திடுங்க, சண்டை போடாதீங்க, எப்பயுமே அமைதியாக காமாக சைலண்ட்டாக இருங்க, எல்லாருக்கும் நல்லவங்களா இருங்கன்னு வச்சுங்க. உங்களை மாரி ஒரு கெட்டவங்க உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களை அப்படியே இறக்கிடுவாங்க, பூமியில் வச்சு போச்சிடுவாங்க. ஏன்னா ஏன்னா வந்து இப்போ நிறைய என்ன நல்லவங்களுக்கு மரியாதையே இல்லாமல் போச்சு, கெட்டவங்களுக்கு தான் மரியாதை இருக்குது. நீ செய்யறதெல்லாம் நியாயம், உன்னை சிரிச்சுக்கிட்டே நீ செய்யறதெல்லாம் நல்ல நல்லது, நீ பண்ணுறதான் கரெக்டு, நீ என்ன தப்பு பண்ணாலும் நீ தான் ரைட்டு சொல்லுங்க, நீங்கள் தான் நல்லவங்களா இருப்பீங்க. அதுவே நீ பண்ணுறதுக்கு தப்பு, இது நல்லதில்லை, இது கெட்டது சொல்லிட்டு நீங்கள் சொல்லி பாருங்க, நீங்கள் தான் உலகத்தில் கெட்டவங்க. ஏன்னா இந்த இந்த காலத்துல நல்லது சொல்கிறவங்கள வந்து யாருக்கும் பிடிக்காது, கெட்டது சொல்கிறவங்கள பிடிக்கும். ஏன்னா இதை வந்து எல்லாரும் யூஸ் பண்ணுங்க. அதுமாதிரி சொல்லுவாங்களே, இந்த என்னது ச என்னமோ சொல்லுவாங்களே, சா சாதுர்த்தியாக இருக்காதுங்க, சாணக்கியா இருக்க சொல்லுங்க. ஆனால் உண்மையாக இருங்க. எந்தெந்த நேரத்தில் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த குலத்தை உலகத்தில் வாழ முடியும். எப்பயுமே நீ நல்லவனாக இருந்தால் வாழ முடியாது. எங்கெங்கே நம்ம பொய்யா இருக்கணுமோ அங்கே பொய்யா தான் இருக்கணும், எங்கெங்கே நடிக்கணுமோ அங்கே நடிச்சாதான் உங்களை வந்து வாழ முடியும் இந்த உலகத்தில். நீ நேர்மை, நியாயம், உண்மை அதெல்லாம் சொன்னீங்கன்னா வாழவே முடியாது. ஏன்னா நம்மளை அழிக்கிறதுக்கு வேற யாரும் நம்ம கூட இருக்கவங்களே நம்மளை அழிச்சிடுவாங்க. சொந்தம் பந்தம் ஃப்ரெண்டு இவங்களே அழிச்சிடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து நான் எவ்வளோ நல்லது பண்ணாலும் நீ வந்து நல்லவில்லை, கெட்டவ. அதுமாதிரி நமக்கு வந்து நம்ம யாராவது திட்டினா உடனே அழுதுன்னு வச்சுங்க, அதை வச்சே நம்மளை வந்து பாயிண்ட் பண்ணி நம்மளை எவ்வளோ அழ வைக்க முடியுமோ அழ வைக்கிறாங்க. ஏன்னா நம்ம அழுதுட்டு நம்ம வந்து யாராவது திட்டிட்டு நம்ம அழுதுட்டுன்னு வச்சுங்க, அதை வச்சு நம்மளை வந்து எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியும், கேவலப்படுத்த முடியும், நம்மளை அழ வச்சு அசிங்கப்படுத்திடுவாங்க. அதனால யாரா இருக்கு நீங்கள் வந்து நடிக்கணுமோ நடிங்க, வளைஞ்சு போகணுமோ வளைஞ்சு போங்க, நேராக போகணும்னு வச்சுங்க நம்ம வாழவே முடியாது. வளைஞ்சு போகணும், நடிக்கணும், பொய் பேசணும், உண்மை பேசக்கூடாது. இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த உலகத்தில் சூப்பராக வாழலாம், சொந்த பந்தம் வாழலாம். ஆனால் எல்லாத்தையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சொந்த பந்தமாக இருந்தாலும் ஃப்ரெண்டாக இருந்தாலும் கேர்ஃபுல்லாக இருங்க. வீட்டுக்கு வெளியில் தான் ஃப்ரெண்டு, சொந்த பந்தம் ஒரு அளவு தான். அளவுக்கு மீறி நீங்கள் பாசமாக அன்பாக இருந்தீங்கன்னா உங்களை ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே. அப்புறம் எப்பயுமே நேர் நேர் வழியில் போகாதீங்க, பாம்பு மாரி வளைஞ்சி நெளிஞ்சு போங்க. எந்தெந்த இடத்துக்கு எந்தெந்த யார்கிட்ட பேசும்போது எப்படி நெளியணும், எப்படி வளையணும்னு சொல்லி தெரிஞ்சுங்க. அப்போ தான் நம்ம வந்து ரொம்ப நல்லவங்களாக இருப்போம், கெட்டவங்களாக இருக்க மாட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.